திருச்சி போயிட்டு அப்படியே வர வழியில் பூண்டி மாதா கோயில் இருக்குது. சரி பூண்டி மாதா கோயில் போயிட்டு வரலாம், நம்ம போனதே இல்லை, சரி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் 5 மணிக்கு மேலே தான் போயிருந்தோம். நல்லா வெயில்லாம் இல்லை, வெயில்லாம் நின்றுச்சு. அப்படியே நல்ல ஒரு அப்படியே கருக்கெல்லாம் மழை வர மாதிரி ஒரு சாரெல்லாம் சூப்பராக இருந்தது. உள்ளே போகிறப்ப பிளேசஸ்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஏர்லியாகவே போனால் நல்லா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் நல்லா விளையாட விட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா சுற்றி பார்த்துட்டு ப்ரே பண்ணிவிட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது இடம். இந்த பாருங்கள், வேளாங்கண்ணிலாம் நம்ம போனால் எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு நேற்று அங்கே போயிட்டு வந்தப்போ. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, நல்லா ஜாலியாகவும் இருந்தது. ஏன்னா நாங்கள் போன டைம் 5 மணிக்கு மேலே தான் போயிருந்தோம். அதனால் அந்தளவுக்கு ஃபுல்லாக விளையாட முடியல பசங்கள்லாம். இந்த பாருங்கள் என்ட்ரன்ஸ் எல்லாம் உள்ளே போயிட்டு இந்த பாருங்கள் முயல் கிளி எல்லாமே இருந்தது. கோழி எல்லாமே கூட இருந்தது. கோழி ஃபிஷ் எல்லாமே இருந்தது. ஃபிஷ் டேங்க்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போயிட்டு ப்ரே பண்ணிட்டோம். அப்படியே ப்ரே பண்ணிவிட்டு வெளியில் வந்து அந்த மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. சரி நம்ம ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். இந்த பாருங்கள் எவ்வளோ நேச்சராக இருக்குது பாருங்கள். அப்படியே தத்ரூபமாக அப்படியே இருந்த மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து இவங்க செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பாறை, அந்த பாறையிலேருந்து மரம் மரம் அப்படியே அதில் வேர்லாம் வந்து கீழே இருக்க மாதிரி இருக்குது. மேலேயுமே வந்து இந்த மாதிரி கடவுள் இருக்கார். அங்கே பாருங்கள் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே சுற்றி ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தேன். பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. இங்கே இதெல்லாம் பூட்டிட்டாங்க. கொஞ்சம் நம்ம சீக்கிரமே போயிருந்தால் பார்த்துருக்கலாம், முன்னாடியே வந்து பார்த்துருந்துருக்கலான்ட்டு ஒரு ஆசை. சரி அப்புறம் எப்போவாவது ஒரு டைம் போனால் கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு வெளில வந்தாச்சு. இந்த பாருங்க சுற்றி வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னுமே வெளியில் நிறைய மரங்கள்லாம் இருக்குது. அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாம், விளையாண்டுட்டே இருக்கலாம். பக்கத்தில் இருந்தால் நம்ம அப்பப்போ போயிட்டு விளையாடிட்டே இருக்கலாம். சரி நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு வெளியில். இந்த பாருங்கள் இதுதான் சுற்றி எடுத்தேன். இந்த இடங்கள் ஃபுல்லாமே குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பாருங்கள் இதுதான் ஃபுல் அமைப்பே இதுதான். பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.